ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற குட்டி முயலை பற்றியும் சிங்கத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விலங்குகளும் வந்து காட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா யானைகள், மான்கள், குரங்குகள், பறவைகள் அனைவரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அந்த காட்டில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனை யாருன்னு தெரியுமா? காட்டு ராஜா, அதாவது சிங்கம். சிங்கம் தான் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கத்தின் ஆட்சி தான் நடந்துச்சு. சிங்கம் டெய்லியும் நான் தான் இந்த காட்டு ராஜா, ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு என் சாப்பாட்டுக்கு வரணும், இல்லாட்டி நான் எல்லாரையும் பிடிச்சு கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுச்சு. இதனால் எல்லா விலங்குகளும் பயந்து போனது. ஒவ்வொரு நாளும் யானை, மான், குரங்கு எல்லோரும் சிங்கத்துக்கு பலியாக ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த குட்டி முயல் யோசிச்சு, இதை எப்படியாவது தடுத்தாகணும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தது. ஆனா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முயல் தான் சிங்கத்துக்கு வந்து உணவு. இதை பார்த்த மான் என்ன சொல்லுதுன்னா, அப்பாவி குட்டி முயலுக்கு நாளை வரிசை வந்துருச்சு. குரங்கு என்ன சொல்லுதுன்னா, அவன் சிங்கத்திடம் போனால் உயிர் பிழைக்க முடியாது. அந்த சமயம் குட்டி முயல் ரொம்ப அமைதியா யோசிச்சுட்டு இருக்கு. முயல் சிரிப்புடன் சொல்லுது, என்ன காப்பாத்துறதுக்கு பதிலா நம்ம எல்லாரையும் சிங்கத்திட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னு யோசிக்குது. அதுக்கு நான் என் அறிவை பயன்படுத்துறேன் அப்படின்னு வந்து சொல்லுது. அடுத்த நாள் சிங்கத்தை பார்க்க முயல் வந்து நடந்து போயிட்டு இருக்கு. சிங்கம், ஏ குட்டி முயலே, இவ்வளவு நேரம் நீ எங்கே இருந்தாய்? முயல் வந்து அமைதியா இருக்கு. அதுக்கப்புறம் முயல் வந்து, அரசே, நான் வழியில் வரும்போது இன்னொரு சிங்கம் என்னை தடுத்தது. அவன் சொல்லினான், நான் தான் காட்டு ராஜா என்று. சிங்கம் கோவமா, யாரு, என்ன இன்னொரு ராஜாவா? அவன் எங்கே இருக்கான்? இப்போதே அவனை அழித்து விடுவேன், இப்போதே என்னை நீ அவனிடம் கூட்டிச் செல் அப்படின்னு வந்து சிங்கம் வந்து முயல்கிட்ட சொல்லுச்சு. முயல் வந்து சிங்கத்தை கூட்டிட்டு ஒரு கிணத்து பக்கம் போகுது. அரசே பாருங்க, அந்த கிணற்றுக்குள்ள அவன் இருக்கான் அப்படின்னு வந்து முயல் வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு. சிங்கமும் கிணத்துக்குள்ள பார்த்துச்சு. தன்னோட பிரதிபலிப்பை பார்த்து இன்னொரு சிங்கம் உள்ள இருக்கு அப்படின்னு அந்த தண்ணியில வந்து சிங்கம் குதிச்சிருச்சு.
சிங்கத்துக்கு வந்து நீச்சல் தெரியாது. அதனால சிங்கம் வந்து தண்ணியில் இறந்துருச்சு. இதனால வந்து எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. யானை சொல்லுது, வாழ்க, இனிமேல நம்ம காடு சுதந்திரமா இருக்கும். குரங்கு சொல்லுது, குட்டி முயல் தான் நம்ம ஹீரோ. முயல் சிரிச்சது. அளவில் சிறியவனாக இருந்தாலும் அறிவும் தைரியம் இருந்தால் எந்த பெரிய சிக்கலையும் வெல்ல முடியும். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கிறது. பெரிய வலிமை இல்லாவிட்டாலும் அறிவும் தைரியம் இருந்தால் எதையும் வெல்ல முடியும். அறிவால் வெல்வோம், தைரியத்தால் வாழ்வோம். Thank you for வாட்சிங்.